அம்மா வணக்கம்மா. நம்ம அயோத்தியில் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சின்னு ஐநூற்றம்பது ஆண்டுகளுக்கு பின்பு நம்ம ராமர் ஆலயத்துக்கு புதிய ஸ்ரீ பாலராமரை பிரதமர் மோடி பிரதிஷ்டை பண்ணாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர்லாம் அதுக்கு வரத்துக்கு தயங்கினாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் வாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் உங்களை பார்க்கும்போது ரொம்ப துணிச்சலாக பெண்கள்லாம் வந்துருக்கீங்க. உங்கள் பயணம் எப்படி இருந்துச்சு? எத்தனாம் தேதி கிளம்புனீங்க? அந்த விவரம் சொல்லுங்க.
ரொம்ப நல்லா.
முதல்ல உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் சுகந்திங்க, திருவண்ணாமலையிலேருந்து வரேங்க.
ஆ
லேடிஸு எல்லாரும் எங்களை பயமுறுத்துனாங்க. இந்த கூட்டத்துல போய் பார்க்கவே முடியாது சாமியை, ரொம்ப கஷ்டம், போகாதீங்கன்னு எல்லாம் பயமுறுத்துனாங்க. ஆனா துணிச்சலா நாங்க போனோம். அஞ்சு லே அஞ்சு லேடிஸ் மட்டும் போனோம்.
அஞ்சு பேர்
திங்கக்கிழமை ட்ரெயின் ஏறணும் விழுப்புரத்துல போய் புதன்கிழமை பத்து மணிக்கு போய் இறங்கணும். இறங்கி ரூம்ல போய் ரெடி ஆகி பன்னெண்டு மணிக்கு போனோம் கோயிலுக்கு. போய் அரை மணி நேரத்துல மூணு முறை சாமி தரிசனம் பார்த்தோங்க. நல்லா பார்த்தோம்.
ஆ
அங்க இருக்கிற போலீஸு ஆர்மி எல்லாம் எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
ஆ
எங்களால அதை மறக்கவே முடியாதுங்க.
அம்மா, பல்வேறு தமிழ் சேனலுங்களாம்மா இது மாதிரி இங்கே மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க, யாரும் சாமி பாடலாம்.
ஆ, இல்லைங்க, நாங்க போனோம், நல்லபடியா பார்த்தோங்க.
ஆ
மூணு முறை சாமியை பார்த்தோம்.
ம்
அங்க இருக்கிற போலீஸும் ஆர்மியும் எங்களை நல்லா லேடிஸா வந்திருக்கிறீங்க தைரியமான நல்லா ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு.
ஆ
நல்லா
அவங்களோட செல்லை வாங்கிக்கின்னு
ஆ
அவங்க செல்
அவங்களோட செல்லை வாங்கிக்கின்னு நாங்க குரூப் அஞ்சு பேரை போட்டோ எடுத்தோம்.
போட்டோ
தனித்தனியா போட்டோ எடுத்தோம். எங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்தோம். அவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிட்டாங்க.
அவங்க
ஆ
எல்லாம் ஹெல்ப்
நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா மூணு முறை வந்து கீழே வந்து மேல போய் போய் மூணு முறை நல்லா
பார்த்தோம். எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க. அங்க போய் சாமியை பார்த்த உடனே எங்களுக்கு அழுகதான் ஒரு வந்தது.
பொதுவாம்மா வட மாநிலங்களில் பளிங்குக்கல்ல தான் இருக்குது சிலை. இப்போ இந்த அந்த சாமியோட அந்த மூ உற்சவமூர்த்தி அந்த மூலஸ்தானத்தை இருக்கவங்களை பார்க்குறது எப்படிம்மா இருந்துச்சு உங்கள் மனசு?
ஆமா, ரொம்ப எப்படி சொல்றதுங்க, ராம்
நம்ம நம்ம தமிழ்நாட்டு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ
தமிழ்நாட்டு பக்கம் இருக்கிற விக்கிரகமும் இருக்கிற மாதிரி அந்த விக்கிரகம்
சொல்லுங்க சொல்லுங்க.
ரொம்ப இதுவா இருந்தது. ரொம்ப எப்படி சொல்றது,
அந்த விக்கிரத்தோட சிறப்பை பற்றி சொல்லுங்க, அவங்க மனசுல பட்டது.
இல்ல பாக்கிறதுக்கு நல்லா சிரிச்ச முகமா அழகா நம்ம கிட்ட பேசுற மாதிரி நல்லா
ஆ
நல்லா இருக்கு பார்க்கும்போது.
அது. ஆனா எங்களால அது அவ்வளவு கிட்ட போய் அந்த காலை தொட்டெல்லாம் எங்களால கும்பிட முடியல.
எங்களால எப்படி சொல்றதுங்க, அப்படியே கண்
ஆனா மூணு முறை போய் தரிசனம் பார்த்துட்டு வந்தோம்.
சரிம்மா, நீங்க சொல்லுங்கம்மா.
கண்ணுல கண்ணீரே வர மாதிரி நிஜமாவே நான் ராமரை பாக்குற மாதிரியே இருக்கு. பாலராமரை ராமரே திரும்ப ப- பிறந்து வந்த மாதிரி தான் நாங்க நினைக்கிறோம்.
ஆ
ரொம்ப எங்களுக்கு பூரிப்பா இருந்ததுங்க.
அம்மா உங்கள் பேருமா?
என் பேர் வசந்தா.
அம்மா உங்கள் பேருமா?
தாயம்மாள். தாயம்மாள்.
உங்கள் அனுபவம் இருந்துச்சு எப்படி? இப்போ முதல் முறையாக அயோத்தி போறீங்களா?
ஆமாங்க சார்,
ஆ எப்படிம்மா இருந்துச்சு உங்கள் அனுபவம்? எப்படிம்மா இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ
எல்லாருமே சாமி பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு சாமி மேல இருந்த நம்பிக்கை, அவர் எங்களை பார்க்க வைப்பாரு அப்படின்னு போனோம்.
ஆ
நல்லபடியா எல்லாம் நல்லா இருந்தது.
ஆ
அந்த நாட்டு அந்த ஊரோட மக்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
ஆ
சாமியை போய் பார்த்தோம். எல்லாருமே சாமி பார்க்க முடியாது, ஒன் ஒன் டேல பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா நாங்க போயிட்டு ஹாஃப் அன் ஹவர்ல த்ரீ டைம்ஸ் பார்த்துட்டு வந்துட்டோம்.
நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசம் இது மாதிரி இதெல்லாம் பழனிலலாம் இரநூறு முந்நூறு ஆயிரம் டோக்கன் வாங்குறாங்க. இன்னைக்கு லட்சம் பேர் அன்னைக்கு அயோத்தியில் கூண்டாங்க. ஏதாச்சும் அந்த மாதிரி கட்டண தரிசனம் டோக்கன் வாங்கினாங்களா? அதுவும் ஆ
எதுவுமே இல்லைங்க சார். ஃப்ரீ தரிசனம் நல்லா போய் நேரடியா சாமியை பார்த்தோம்.
ஆ
அவர் ராமரை நேரடியா தரிசித்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குமே நாங்க நம்பல. நான் அந்த அளவுக்கு அவரை பார்த்ததுமே எங்களுக்கு கண்ணுல கண்ணீர் தான் வந்தது. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.
ஆ, ஏதோ ஒரு ராமர் பாட்டு பாடுவீங்களா?
அதெல்லாம் வராதுங்க.
அந்த ப- சரித்திரம் எழுதுற ஆஞ்சநேயர் கோயில பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து
சரயு நதி.
சரயு நதி
நிறைய நதி போனோம், போட்ல போனோம். அந்த நதிகளை தீர்த்தம் எடுத்துட்டு வந்தோம். எல்லாமே நல்லா அந்த இதெல்லாம் பார்த்து நல்லா போட்டோம்.
அம்மா, அயோத்தி பொறுத்த மட்டும் மொழி ஒரு பிரச்சனையா இருந்துச்சா? மொழி
இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லைங்க, எங்களுக்கு தெரிஞ்ச பாஷை ஏதோ இங்கிலீஷ் ஒன்று ரெண்டு பேசணுங்க.
ஆ
அதை வச்சு இல்லைங்க, நல்லா.
எங்களுக்கு மொழி பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா வந்து கூட்டம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல தான் கூட்டம் அதிகமா தெரியுது.
ஆ
ஆனா கோயில்கிட்ட வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. நல்லா தரிசனம் பார்த்தோம் நாங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.